செய்தி ஐந்து, இன்று இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறார்? யாராவது ஒரு நபரை நாம் சந்திக்க வேண்டுமானால் அவருடைய விலாசம் நமக்கு தெரிய வேண்டும். விலாசம் தெரியவில்லை என்று சொன்னால் நாம் சுத்தி சுத்தி வந்து கொண்டிருப்போம். அதுபோல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சந்திக்க வேண்டுமேயானால் அவருடைய விலாசம் நமக்கு தெரிய வேண்டும். சற்றேறக்குறைய எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் தேவனுடைய வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பது தெரியும். பரலோகத்தில் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவிடம் நாம் எப்படி அவரை நாம் பரலோகத்துக்கு சென்று சந்திக்க முடியும்? அது முடியாத காரியம். எனவே இயேசு கிறிஸ்துவை நாம் சந்திக்க வேண்டுமேயானால் அவர் இந்த பூமியில் இருக்க வேண்டும். பூமியில் இருந்தால் மட்டும் போகாது, நமக்கு மிக அருகில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அவரை சந்திக்க முடியும். ஸோ இந்த செய்தியில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்று எங்கே இருக்கிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ரோம நிருபர் ஒன்று, உயிர்த்தெழுதலில் இயேசு கிறிஸ்து இரண்டு வித்தியாசமான வடிவங்களை எடுத்தார். யோவான் இருபது இருபத்தி ரெண்டு, வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்து ஆறு. யோவான் இருபது இருபத்தி ரெண்டு, இயேசு அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். இங்கு நாம் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவையும் பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியையும் பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்து ஆறு, அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி நிற்க கண்டேன். அது ஏழு கொம்புகளையும் ஏழு கண்களையும் உடையதாயிருந்தது. அந்த கண்கள் பூமியெங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகளேயாம். ஸோ இங்கு ஆட்டுக்குட்டியானவரை பார்க்கிறோம், ஏழு ஆவிகளையும் பார்க்கிறோம். ஸோ, இரண்டு வடிவங்கள். உயிர்த்தெழுதலில் இயேசு கிறிஸ்து முதற்பேரான தேவகுமாரனானார். அப்போஸ்தலர் பதிமூன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடி தேவன் இயேசுவை எழுப்பினார். சோ இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலில் முதற்பேரான தேவகுமாரனானார். Praise the Lord. உயிர்த்தெழுதலில் இயேசு கிறிஸ்து ஜீவன் தரும் ஆவியானவரானார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஐந்து, ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஐந்து, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு, கர்த்தரே ஆவியானவர். உயிர்த்தெழுதலில் இயேசு கிறிஸ்து ஆவியானவரானார், ஜீவன் தரும் ஆவியானவரானார். உயிர்த்தெழுதலில் இயேசு கிறிஸ்து முதற்பேரான குமாரனானார். ஸோ உயிர்த்தெழுதலில் இயேசு கிறிஸ்து ரெண்டு வடிவங்களை எடுக்கிறார். ஒன்று முதற்பேரான குமாரன், ரெண்டாவது ஜீவன் தரும் ஆவியானவர் அல்லது ஆவியானவர். இன்று கிறிஸ்து பரலோகத்திலும் பூமியிலும் இருக்கிறார். ரோமர் எட்டு முப்பத்தி நான்கு, எட்டு இருபத்தி ஆறு. ரோமர் எட்டு இருபத்தி நாலு, கிறிஸ்துவே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறார், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. ரோமர் எட்டு இருபத்தி ஆறு, ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஸோ இங்கு கிறிஸ்துவை பரலோகத்தில் பார்க்கிறோம், ஆவியானவரை நம்முடைய ஆவியில பார்க்கிறோம். கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கிறார், தேவனுடைய வலது பக்கத்தில் இருக்கிறார். மார்க் பதினாறு பத்தொன்பது, இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பக்கத்தில் வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். ஒன்று பேதுரு மூன்று இருபத்தி ரெண்டு அவர் பரலோகத்திற்கு போய் தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். ஸோ கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கிறார், தேவனுடைய வலது பக்கத்தில் இருக்கிறார். அதே கிறிஸ்து நம்மிலும் பூமியிலும் இருக்கிறார். மறுபடி பிறந்த விசுவாசிகளின் ஆவியில் இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று ஐந்து இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்கள் நீங்களே அறியீர்களா? இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு நான்கு இருபத்தி ரெண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் ஆவியுடனே கூட இருப்பாராக. பரலோகத்தில் இருக்கக்கூடிய அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கு பூமியில் விசுவாசிகளுடைய மறுபடி பிறந்த ஆவியில் இருக்கிறார், ஆவியானவராக இருக்கிறார். Praise the Lord. இயேசு கிறிஸ்து ஆவியானவராக என்னுடைய ஆவியில இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்து பிரபஞ்சத்தையும் அதுபோல் விசுவாசிகளையும் கவனித்துக் கொள்கிறார். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஆறு ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார். உயிர்த்தெழுதலில் இயேசு கிறிஸ்து ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கப்படுகிறார். இது தன்னுடைய மனுஷிகத்தில். வெளிப்படுத்தல் ஐந்து ஆறு அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் மூப்பர்களுக்கும் மத்தியில் நிற்க கண்டேன். ஓ, அது ஏழு கொம்புகளையும் ஏழு கண்களையும் உடையதாயிருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகளேயாம். ஓ, இயேசு கிறிஸ்து பிரபஞ்சத்தையும் அதுபோல விசுவாசிகளையும் கவனித்துக் கொள்கிறார். கிறிஸ்து கர்த்தராக இப்பிரபஞ்சத்தில் குறிப்பாக பூமியின் சூழ்நிலைகளை அமைத்து ஆளுகை செய்கிறார். வெளிப்படுத்தல் நான்கு ஐந்து அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. பதினொன்று பத்தொன்பது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெரும் கல்மழையும் உண்டாயின. இப்படியாக இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து பூமியின் சூழ்நிலைகளை அமைத்து ஆளுகை செய்கிறார். கிறிஸ்து ஆவியானவராக மறுசாயலாகுதலுக்காக சூழ்நிலை வழியாக கடந்து செல்ல விசுவாசிகளுக்கு உதவி செய்கிறார். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமை மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். பரலோகத்தில் உள்ள கிறிஸ்துவும் விசுவாசிகளில் உள்ள கிறிஸ்துவும் ஒன்றாக சேர்ந்து அவருடைய சாயலுக்கு விசுவாசிகளை ஒத்துருவாகும்படி விசுவாசிகள் ஒத்துருவாகும்படி வேலை செய்கிறார்கள். ஓ, இது அற்புதமான வேலை. ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். விசுவாசியில் உள்ள கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கிற கிறிஸ்துவிடம் இவன் எந்த பகுதியில் மறுசாயலாக வேண்டும் என்று அறிவிக்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். இது விசுவாசிகளோட ஆவியானவர் பரலோகத்தில் இருக்கிற கிறிஸ்துவிடம் சொல்லுவது. உடனடியாக பரலோகத்தில் உள்ள கிறிஸ்து விசுவாசியை சுற்றியுள்ள சூழ்நிலையை அமைக்கிறார். ஆவியானவர் ஜெபிக்கிறார், கிறிஸ்து சூழ்நிலையை அமைக்கிறார். எபேசியர் ஒன்று பனிரெண்டு அவர் தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிறார். ஆவியானவராகிய கிறிஸ்து விசுவாசி சூழ்நிலை வழியாக கடந்து சென்று அந்த குறிப்பிட்ட பகுதியில் அவன் மறுசாயலாக உதவி செய்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இங்கு நன்மை என்பது கிறிஸ்துவை குறிக்கிறது, கிறிஸ்துவினுடைய சாயலுக்கு ஒப்பாவதை குறிக்கிறது. சகலமும் என்றால் நான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அல்ல, நூறு சதவீதம் எல்லாமே யாருக்கு? அழைக்கப்பட்டவர்கள். அது மட்டுமல்ல, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு, அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை நமக்கு உண்டாக்குகிறது. ஸோ இது மறுசாயலாக்குறதை பற்றி பேசுகிறது. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டு, நாம் எல்லாரும் ஆவியாயிருக்கிற கர்த்தராலே அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். பரலோகத்தில் இருக்கிற கிறிஸ்துவிடம் விசுவாசியின் ஆவியில் இருக்கக்கூடிய ஆவியான கிறிஸ்து எந்த பகுதியில் இவர் மறுசாயலாக்கப்பட வேண்டும் என்று ஒரு அறிக்கை செய்கிறார், ஜெபிக்கிறார். அதை கேட்ட பரலோகத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடனே விசுவாசியை சுற்றியுள்ள சூழ்நிலையை மாற்றுகிறார், ஒரு சூழ்நிலை அமைக்கிறார். அப்பொழுது விசுவாசியில் இருக்கும் ஆவியானவர் விசுவாசியை பலப்படுத்தி அந்த சூழ்நிலையூடாக கடந்து செல்ல வைக்கிறார். அப்பொழுது விசுவாசிக்குள் இருக்கக்கூடிய ஆவியானவர் கிறிஸ்துவனுடைய சிலுவையை பிரயோகித்து பழைய ஆதாமுக்குரிய மூலக்கூறுகள் சில மூலக்கூறுகளை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் மூலக்கூறுகளை வைக்கிறார். இப்படிப்பட்ட வளர்சிதை மாற்றத்தின் மூலமாக விசுவாசிக்குள் ஒரு மறுசாயலாகுதலை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அவர் செய்கிறார். Praise the Lord. நாம் மிக கடினமானவர்கள். எனவேதான் பரலோகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவும் நம் ஆவியில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவும் சேர்ந்து செயல்பட வேண்டியிருக்குது நம்மை மறுசாயலாக்குவதற்காக. ஸோ நாம் மிக சாதாரணமானவர்கள் அல்ல, மிக கடினமானவர்கள். ஸோ இந்த வழிமுறை மிகவும் அற்புதமான வழிமுறை. இந்த வழிமுறை ஒரு சுழற்சி. சுழற்சி என்றால் நாம் சூழ்நிலையூடாக கடந்து சென்று மறுசாயலாக்கப்பட்ட உடனே ஒரு பகுதியில் ஆவியானவர் மீண்டும் வேறொரு பகுதியில் மறுசாயலாக்குவதற்காக அவர் பரலோகத்தில் உள்ள கிறிஸ்துவிடம் சொல்லுகிறார். அதை கேட்டு இப்பொழுது விசுவாசனுடைய சூழ்நிலையை மாற்றி வேறொரு சூழ்நிலை வருகிறது. அதனூடாக கடந்து செல்லும் போது நாம் மீண்டும் மறுசாயலாக்கப்படுகிறோம். இப்படி படிப்படியாக நாம் மறுசாயலாக்கப்படுகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக. சோ இந்த வழிமுறை ஒரு சுழற்சி. மறுசாயலாகுதலின் முடிவில் விசுவாசி தேவனுடைய குமாரன் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒத்துருவாக்கப்படுகிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது. தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். இறுதியாக மறுசாயலாக்குதல் முடியும் போது அவன் தேவனுடைய குமாரனுடைய சாயல், கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு ஒத்துருவாக்கப்படுகிறான். என்னே அற்புதமான கிறிஸ்து, என்னே அற்புதமான வழிமுறை. உயிர்த்தெழுதலில் இயேசு கிறிஸ்து இரண்டு வித்தியாசமான வடிவங்களை எடுத்தார். ஒன்று முதற்பேரான குமாரனானார், இரண்டாவது ஜீவன் தரும் ஆவியானார். இன்று கிறிஸ்து பரலோகத்திலும் பூமியிலும் இருக்கிறார். கிறிஸ்து பரலோகத்தில் தேவனுடைய வலது பக்கத்தில் இருக்கிறார்.
கிறிஸ்து பூமியில் மறுபடி பிறந்த விசுவாசிகளின் ஆவியில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, கிறிஸ்து இப்பிரபஞ்சத்தையும் அதுபோல் விசுவாசிகளையும் கவனித்துக் கொள்கிறார். கிறிஸ்து கர்த்தராக இப்பிரபஞ்சத்தில், குறிப்பாக பூமியின் சூழ்நிலைகளை அமைத்து ஆளுகை செய்கிறார். அதே கிறிஸ்து ஆவியானவராக மறுசாயலாக்குதலுக்காக சூழ்நிலை வழியாக கடந்து செல்ல விசுவாசிகளுக்கு உதவி செய்கிறார். பரலோகத்தில் உள்ள கிறிஸ்துவும் விசுவாசியில் உள்ள கிறிஸ்துவும் ஒன்றாக சேர்ந்து அவருடைய சாயலுக்கு விசுவாசி ஒத்துருவாகும்படி வேலை செய்கிறார்கள். ரோமர் எட்டு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள் இதை குறித்து பேசுகின்றன. விசுவாசியில் உள்ள கிறிஸ்து ஆவியானவராக அவனுடைய ஆவியில் இருக்கிறபடியினால் ஆத்மாவின் எந்த பகுதியில் அவன் மறுசாயலாக்கப்பட வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். எனவே அவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறார் பெருமூச்சுகளோடு. இது எப்பொழுது நடக்கிறது என்று சொன்னால், விசுவாசி என்ன ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாமல் பெருமூச்சு விடும்போது அந்த பெருமூச்சோடு கூட ஆவியானவரும் பெருமூச்சு விடுகிறார், பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறார் என்பது விசுவாசிக்கு தெரியாது. அவர் ரகசியமாக பரலோகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவிடம் எந்த பகுதியில் இந்த விசுவாசியும் இப்போ மறுசாயலாக்கப்பட வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார். இப்படியாக இந்த சுழற்சியின் மூலமாக, இந்த வழிமுறையின் மூலமாக விசுவாசி கடந்து செல்லும் போது முடிவில் அவன் மறுசாயலாக்கப்படுகிறான். அப்பொழுது விசுவாசி தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒத்துருவாக்கப்படுகிறான். தேவனுடைய இலக்கு, தேவனுடைய ஆசை விசுவாசியிடத்தில் நிறைவேறுகிறது. இது அற்புதமாக இல்லையா? இதற்காக கிறிஸ்து பரலோகத்திலும் நம்முடைய ஆவியிலும் இருந்து வேலை செய்கிறார். எனவே நாம் சூழ்நிலை குறித்து கவலைப்படாமல் என்ன சூழ்நிலையூடாக கடந்து சென்றாலும் அது மறுசாயலாக்கப்படுவதற்காகவே என்ற நிச்சயத்தோடு கூட அந்த சூழ்நிலையூடாக கடந்து செல்வதற்கு ஆவியானவரின் வல்லமையை பெற்று ஆவியானவரோடு ஒத்துழைப்போமேயானால் ஆவியானவர் நமக்கு கிரியை செய்து நம்மை மறுசாயலாக்கி தேவ குமாரனுடைய மாய கிறிஸ்துடைய சாயலுக்கு மறுரூபமாக்குவார், ஒத்துருவாக்குவார். ஸோ கிறிஸ்து உயிர்த்தெழுதலில் ரெண்டு வடிவங்களை எடுத்திருப்பதற்கான காரணம், ஒரு காரணம் நம்மை மறுசாயலாக்க. அவர் இன்றைக்கு பரலோகத்தில் தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார், நம்முடைய ஆவியிலும் இருக்கிறார். நம்முடைய ஆவியில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவை நாம் இருபத்தி நாலு மணி நேரமும் சந்திக்க முடியும். Praise the Lord. நம்முடைய ஆவிக்கு சென்று ஆவியில் இருக்க கிறிஸ்துவை சந்தித்து நாம் அவரோடு உறவாடி அவருடைய ஐஸ்வர்யங்களை அனுபவித்து மகிழ்ந்து நாம் மறுசாயலாக்கப்பட்டு ஒத்துருவாக்கப்படுவோமாக. தேவனுடைய நித்திய இலக்கு, நித்திய நோக்கம் நம்மிடத்தில் நிறைவேறும். Praise the Lord. Hallelujah.